ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, இன்றைக்கி ஒரு புது வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணேன். ரோபோ கிரேஸ் அப்படின்ற ஒரு வெப்சைட். ஓகேங்களா? ஸோ பேக்கிங்லாம் பக்காவாக பண்ணியிருக்காங்க. ஸோ அதே போல் வந்து நம்மளுக்கு அவங்கள்ட்ட என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு பாக்ஸ்லேயே வந்து பிரிண்ட் பண்ணி அமைச்சிருக்காங்க. ஸோ அவங்களோட website details, phone number, mail ID எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு பேக்கிங் தான் அது. ஸோ இதில் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். ஓ, உள்ளே வந்து கார்டு அமைச்சிருக்காங்க. அதாவது coins, additional discounts on bulk orders, RC 100. So bulk order வாங்கினோன்னா அவங்க டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க போல். ஃபஸ்ட்டு பில்லு. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா போர்டு வாங்கியிருந்தேன். 2030 சிங்கிள் ஐசி போர்டு. இதில் 2 போர்டு வாங்கியிருக்கேன். அப்புறம் நம்ம ரெகுலர் 5 வால்ட் அந்த போர்டு ஒன்று. அப்புறம் நம்மளோட கேபினெட்டுக்கான ஃபேன். ஸோ இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு கார் amplifier செஞ்சோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த கார் ஆம்ப்ளிஃபயருக்கான டிசி ஃபேன் இது. இது 12 வால்ட் சப்போர்ட் பண்ணுறது. ரெண்டுமே 12 வால்ட் தான். விலை ரொம்ப கம்மியாக இருந்தது, ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு ப்ளோயர் ஃபேன். இது எனக்கு ஒரு வேறு பர்பஸ்க்காக வேணும், அதுக்காக இது வாங்கியிருந்தேன். ஸோ இது வந்து செம்ம குவாலிட்டியாக இருந்துச்சு அவங்கள்ட்ட. ஸோ விலையும் கம்மியாக இருந்தது, அதனால் இது வாங்கினேன். இதோட இது வந்து டிசி 12 வோல்ட் தான் இதோட வோல்டேஜும். ஸோ நம்மளுக்கு இதை சாக்கெட்டோட கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ப்ராடக்ட் தான் அவங்கள்ட்ட வாங்கினது. எண்ணி பார்த்தா பார்த்தீங்கன்னா 1 2 3 4, இது 2 6 6 ப்ராடக்ட்டுக்கு என்ன மாதிரி பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சரி, ஓகே, இப்போ நம்ம வந்து பார்க்கலாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு கட் பண்ணி காட்டுறேன்.
இந்த TDE 2030 maximum input voltage பார்த்திங்கன்னா 6லேருந்து 18 வோல்ட் வச்சு கொடுக்கலாம். அவுட்புட் what பார்த்தீங்கன்னாக்கா 18 வாட். இது சிங்கிள் சேனல். இதில் வந்து ப்ரீசெட் கனெக்ட் பண்ணி வரும். ஸோ ப்ரீசெட் கொடுத்து நம்ம கெயின் பண்ணிக்கலாம். அதே போல் வந்து சைடில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பின் வந்து ப்ளஸ்ஸு, அடுத்தது audio in, audio plus, audio minus, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கிரவுண்டு. ஸோ அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஆப்போசிட் சைடில் நம்ம ஸ்பீக்கர் அவுட்டுக்கான கனெக்ஷன் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஈஸியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி நான் 2 பீசஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். இது பில்டு குவாலிட்டியும் நல்லாயிருக்கு. ஒரு ஸ்ட்ராங்கான ஹீட் சிங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுக்கு அந்தளவுக்கு டேமேஜ் ஆகாது. இது காம்பேக்டாக இருக்குது. ஸோ எந்த ஒரு ரொம்ப பெருசாகவும் அந்த மாதிரி தான் சொல்ல முடியாது. ரொம்ப காம்பேக்டாக பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சுக்குள்ளே தான் அது சைஸே இருக்குது. ஸோ காம்பேக்டான டிசைன். சிங்கிள் ஐசி அப்படின்னாக்கா நம்ம சிங்கிள் போர்டு அந்த மாதிரி நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன ஆம்ப்ளிஃபயரில் கொடுக்குறோம் அப்படின்னா அதை கண்டிப்பாக சரி பண்ணிக்கலாம். அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா PAM 8403. இது ரெகுலராக எல்லாருக்கும் யூஸ் பண்ணுறது தான். என் கையில் எப்பயுமே ஸ்டாக் இருக்குன்னு வாங்கியிருக்கேன். இது வந்து 3D பிரிண்டரோட ஃபேன். 3D பிரிண்டருக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஃபேன் இது. ஸோ இந்த ஃபேன் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ப்ளோயிங், அதாவது ஓவர் ஹீட் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னாக்கா இதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த 12 volt DC fan. So 12 volt DC fan வந்து நம்ம கேபினெட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பெரிய ஃபேன் யூஸ் பண்ணுறது இது கொஞ்சம் கம்ஃபர்ட். இது என்னென்னா ஆயில் வந்து போட்டு பேக் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால் நமக்கு சவுண்டுங்கிறது வரவே வராது, ஓடக்குள்ளே இருக்கிற சவுண்டு வராது. பெரிய ஃபேன்லேயும் இருக்காது, பட் இந்த அளவுக்கு வந்து நமக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்காது உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சாக்கெட் கொடுத்துருக்காங்க, நம்ம டேரெக்டாக இதில் கொடுத்துக்கலாம். ஸோ அடுத்தபடியாக இந்த சேம் அதே
ஓகே, 3D printer fan. ஓகேங்களா? இந்த ஃபேன் வந்து 3D printer fan, அதுக்கு யூஸ் பண்ணக்கூடியது தான். இதோட காஸ்ட் வந்து 59 ரூபா தான். ஓகேங்களா? 8403 இந்த நம்ம போர்டு, class D board சின்னது, அதோட காஸ்ட் வந்து வெறும் 19 ரூபா தான். 16 ரூபா ப்ளஸ் டேக்ஸ் சேர்த்து 19 ரூபா தான். ஓகேங்களா? அடுத்தபடியாக 12 வால்ட் ஃபேனு. ஒரு ஃபேனோட விலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 40 ரூபா 68 காசு தான். சில இடத்துல நம்ம பார்க்கணும் 60 ரூபா 70 ரூபா, நானும் பார்த்துருக்கேன் ஆன்லைனில், அந்த ரேட் வரும். ஸோ 40 ரூபாங்கிறது ரொம்ப கம்மி. ஓகேங்களா? 2030 இந்த amplifier, audio power amplifier, இதோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 55 ரூபா தான். ஸோ ஆன்லைனில் எல்லா வெப்சைட்டோட இது ரொம்ப ரொம்ப கம்மி ரோபோக்ரெஸ்ட்டில். ஸோ கண்டிப்பாக நல்ல ஒரு ப்ராடக்ட், குவாலிட்டியான ப்ராடக்ட் தான் கொடுத்துருக்காங்க. எனக்கு டோட்டல் காஸ்ட்டே பார்த்திங்கன்னா ஷிப்பிங் காஸ்ட்டோட சேர்த்தே எனக்கு வந்து 59 ரூபா தான் வந்திருக்கு. So shipping cost வந்து 59 ரூபா தான். டோட்டல் காஸ்ட்டு 365 ரூபா தான் வந்திருக்கு. ஸோ எல்லாமே ஐட்டமைஸ்டு பில்லாகவே கொடுக்குறாங்க. ஸோ அதனால் நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, குவாலிட்டியாகவும் இருக்குது, பேக்கிங்கும் பக்கா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ நல்ல ப்ராடக்ட் தான் நான் வாங்கியிருக்கேன்னு நினைக்கிறேன். டெஸ்டிங் வீடியோ சீக்கிரமாக வரும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். Have a nice day. நாளைக்கு இதே போல் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.